அனைவருக்கும் வணக்கம். இன்று ராம ஜென்ம பூமியில் ராமருக்கு மகா கும்பாபிஷேகம். மீண்டும் ராமர் இந்த பூமிக்கு வந்துள்ளார். அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் ராமர் கும்பாபிஷேகத்தை பார்த்தார்கள். என்னை போன்றவர்கள் பார்க்க முடியவில்லை. அது நம் துரதிர்ஷ்டம்தான். இருந்தாலும் நம்மால் போய் பார்க்க முடியவில்லை என்றாலும் நாம் அவர் ராம நாமங்களை ஜெபித்தாலே நமக்கும் கொஞ்சம் புண்ணியம் வரும். இந்த இறை நாமங்களிலே மிகவும் சக்தி வாய்ந்த நாமம் ராமநாமம்தான். நாராயணரின் தசாவதாரங்களில் ஒன்று ராம அவதாரம். ஒழுக்கமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று கிருஷ்ணன் எடுத்த அவதாரமே ராம அவதாரம். பெற்றோர் பேச்சை மீறக்கூடாது, உடன் பிறந்தோரிடம் அன்பு செலுத்த வேண்டும், எல்லா உயிரையும் உறவாக நினைக்க வேண்டும், பகைவரிடமும் பரிவு காட்ட வேண்டும் என்னும் தர்ம நெறிகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரமே ராம அவதாரம். மனிதனாக வாழ்ந்த அவதாரமானதால் அவரது நாமமே இன்று நற்பலன்களை தருகின்றது. இந்த நாமம் காட்டில் திருடனாக இருந்தவரை காவியம் பாட வைத்தது. அதான் வால்மீகி. வைகுந்த பதவியே வலியே வந்தாலும் ஏற்காமல் ராம தரிசனமே போதும் என்று சொல்ல வைத்தது அனுமன். காவிரி கரையில் அமர்ந்து கொண்டு பக்தி பெருக்கான கீர்த்தனைகளில் திளைக்க வைத்தது தியாக பிரம்மம். இன்னும் பல ஆயிரம் உதாரணம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மந்திரத்துக்கு தாரக மந்திரம் என்று பெயர். தாரக மந்திரம் என்றால் பிறவிகளை தாண்டச் செய்யும் சிறப்பு பெற்ற மந்திரம் என்று பொருள். யோக நிலையை கூட சுலபத்தில் பெற இந்த நாமம் உதவும். ரா என்ற மூலாதாரத்தில் தொடங்கி மா என்ற தலை உச்சியில் உள்ள 1000 இதழ் தாமரை, அதாவது சகஸ்திரநாமம் வரை குண்டலினி சக்தி எழுப்பி பெரும் துணை செய்யும். இந்த பெயரை 3 முறை சொல்ல விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்த பலன் கிடைக்கும். எனவே சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய பலன் 3 முறை ராமநாமம் சொல்வதால் வரும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்கிறது விஷ்ணு சகஸ்ரநாமம். இதை எழுதும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஸ்ரீ ராமஜெயம் என்று சேர்த்து தான் எழுத வேண்டும். ஒன்றன் பின் ஒன்றாக ஸ்ரீ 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 என்று பின்னர் ராம ராம என்று சொல்லி எழுதக்கூடாது. ஸ்ரீராமர் போரில் வெற்றி பெற்ற தகவலை சீதைக்கு சொல்ல அனுமனால் உச்சரிக்கப்பட்ட நாமம்தான் இந்த ஸ்ரீ ராமஜெயம் என்பது. அதை பிரித்து பிரித்து எழுதினால் பொருள் தராது. சேர்த்து எழுதுவதே சிறப்பு. எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் சொல்வதற்கு தகுதி படைத்த பெயர் இது. சொன்னாலும் கேட்டாலும் பலனுண்டு. வாயார சொல்லி மனமாற நினைத்து செவிக்குளிர கேட்டு இன்புறுவோம்.
இப்படிப்பட்ட பெருமை மிக்க ராமரின் கோவிலை மீண்டும் அயோத்தியில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வைத்து நம்மை மீண்டும் பிறவி பயனை அடைய செய்த பிரதமர் மோடி அவர்களுக்கு கோடி கோடி நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.
ராமர் புகழும் அயோத்தியில் கோயில் இருக்கும் வரை பிரதமரின் பெரும் புகழும் இருக்கும். அவருடைய ஆயுளும் ராமர் புகழ் போல நீண்டு வளர அந்த ராமரையே வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.